PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ராமாயணம் என்ற இதிகாசத்தில் இலங்கை அசுரன் ராவணன் சீதா பிராட்டியை சிறை வைத்து விட்டான். சீதா பிராட்டியை மீட்டு வருவதற்காக ஸ்ரீராமர் தனது சகோதரனாகிய லக்ஷ்மணன், நண்பன் சுக்ரீவர் மற்றும் ஆஞ்சநேயர் அவருடன் வானர படைகளுடன் ராமேஸ்வரம் அருகில் சேது பாலம் அமைத்து இலங்கை சென்று அடைக்கிறார்கள். அங்கு ஸ்ரீராமர் ராவணனுடன் யுத்தம் புரிகிறார். இறுதியில் தனது அம்பால் லங்கேஸ்வரனை கொன்றுவிடுகிறார். கொன்றுவிட்ட பிறகு சீதா பிராட்டியை மீட்டு புஷ்பக விமானத்தில் அயோத்தி நோக்கி வருகிறார். இதற்கிடையில் பரதன் தன் அண்ணன் ஸ்ரீராமர் காட்டிற்கு சென்று விட்டார் என்ற செய்தி கேட்டு ஓடோடி வந்து ஸ்ரீராமரிடம் சேர்கிறார். அண்ணா, நீ இல்லாமல் நான் அங்கே என்ன செய்வது? நானும் உன்னுடன் காட்டிற்கீழே இருப்பேன் என்று கூற ஸ்ரீராமர் பரதனை சமாதானம் செய்து அதன் பிறகு பரதனுடைய விருப்பப்படி ஸ்ரீராமர் தனது பாதுகையை தருகிறார். பரதனும் அவற்றை தலைமேல் சுமந்து அயோத்திக்கு சென்று சிம்மாசனத்தில் வைத்து அண்ணனின் பாதுகையை கொண்டே அவர் 14 ஆண்டுகள் ஆட்சி புரிகிறார். 14 ஆண்டுகள் முடிந்தன. ஸ்ரீராமர் திரும்பி வரவில்லை என்ற ஏக்கத்தில் பரதன் ஸ்ரீராமரிடம் கூறிய அந்த வாக்குப்படி அக்னியில் விழுந்து தன்னை மாய்த்து கொள்ள தயார் செய்கிறார். அந்த நேரத்தில் புஷ்ப விமானத்தில் ஸ்ரீராமர் சீதா பிராட்டியுடன் திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். புஷ்ப விமானம் வருவதற்கு சில நாழிகைகள் முன் ஆஞ்சநேயர் அங்கு வந்து நிற்கிறார். பரதா, அவசரப்படாதே, அண்ணாவும் ஆகிய ஸ்ரீராமரும் சீதா பிராட்டியும் புஷ்ப விமானத்தில் வந்துவிட்டனர். ஆகவே இனி உன் கவலை இல்லை என்று கூறி பரதனை சமாதானப்படுத்தி தற்காத்து விடுகிறார். ஆக எந்த துயரத்திலும் அங்கு தரிசனம் தந்து தற்காத்து செய்து கருணை புரிவது, அருள் பாலிப்பது ஸ்ரீ பக்த அனுமனாகிய ஆஞ்சநேயரே என்பதை இந்த ஒரு சிறு நிகழ்ச்சியின் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம்.
நமக்கு எந்த துயர் வந்திடும் ஸ்ரீ ஆஞ்சநேயா என்று மனமாற வேண்டிக் கொண்டால் ஆஞ்சநேயர் அங்கு நிச்சயம் வந்து நம்மை பாதுகாப்பார், அருள் புரிவார், கருணை செய்வார். நமது துன்பத்திலிருந்து நாம் மீண்டு விடலாம் என்பது இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். ஜெய் பஜரங்கபாலி.